இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றல், இந்த பிரபஞ்சத்திற்குள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆற்றலை நம்முடைய உடலுக்குள்ளேயும் நாம் வைத்து வாழ்கிறோம் என்பது நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான இறைவன் கொடுத்த ஒரு வரம். அப்படி இருக்கக்கூடிய இந்த உடல், மனம், உயிர், ஆன்மா அனைத்தையும் நாம் பேணி காக்கக்கூடிய கடமையில் நம்மளுடைய பிறப்பின் நோக்கத்தில் நாம் வாழ்கிறோம் என்ற ஒரு நன்றி உணர்வு தான் இந்த வாழ்க்கை முழுதும் நாம் இந்த பிரபஞ்சத்திற்கும் படைத்த இறைவனுக்கும் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய கைங்கரியம். அப்படி ஒரு அற்புதமான இந்த மனித பிறப்பில் இருக்கக்கூடிய உன்னதங்களின் நிலையை நாம் உணர்ந்து வாழ்கிறோமா என்றால் அதுதான் இங்கே கேள்வியாக இருக்கிறது. நாம் எதுக்கு பிறந்திருக்கோம், எதை நோக்கி நாம் ஓடுகிறோம், எதை தேடுகிறோம் என்பதெல்லாமே யாரோ நமக்கு வெளியிலிருந்து சொல்லிக் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படி தனக்குள் இருக்கக்கூடிய அற்புதங்களை எல்லாம் உணராமல் அடுத்தவர்களுடைய பிரதிபிம்பமாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையைத்தான் நாம் தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் அறியும் பொழுது, அந்த நிலையில் இருந்து நம்மளை பார்க்கும் சூழல் எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதுதான் நாம் இறைத்தன்மையுடன் இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றலுடன் நம்மளை இணைத்துக் கொள்கிறோம் என்பது உண்மைத்தன்மையில் நாம் உணரக்கூடிய நிலையாகும். இது ஏன் நமக்கு நடக்க மாட்டேங்கிறது? நாம் விரும்பி இது ஏன் கிடைக்க மாட்டேங்கிறது? எல்லோருக்கும் எல்லாமே கிடைத்து விடுகிறது, ஆனால் நான் மட்டுமே ஒதுக்கப்பட்டு அவமானப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு எத்தனையோ காலங்களுக்கு நான் ஏங்கிக் கொண்டே இருக்கவனாக வாழ்கிறேனே, ஏன் என்னை இறைவன் இப்படி படைத்தான்? இப்படி ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு விதமான தன்னை பற்றியான ஒரு பிம்பங்களை கட்டமைத்து தன்னையே தன்னை தாழ்த்தி கொள்ளக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த உயர்நிலையான இந்த பிறப்பின் உன்னதத்தை எப்படி அடைய முடியும்? ஒரு அற்புதமான வைரத்தை கொண்டு போய் ஒரு குப்பையிலும் கூளத்திலையும் போட்டுட்டு அதனுடைய மிளிரும் தன்மையும் அதனுடைய உன்னதங்களும் அதனுடைய காலங்களை சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு அற்புதமான ஒரு வைரத்திற்கான அந்த தன்மையும் உணராமல் நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது வேதனையாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் பற்றாக்குறையுடன் இருக்கக்கூடிய மனசில் நிறைவான வாழ்க்கையை என்றைக்குமே கண்டடைய முடியாது. பேரற்புதங்கள் நிகழ்ந்தக்கூடிய ஒரு ஆற்றலுடன் தான் நாம் பிறந்திருக்கிறோம். எப்பொழுது தாயின் கருவறைக்கு நாம் சென்று பல்லாயிரம் அந்த அணுக்களிலிருந்து நாம் வெற்றியடைந்து அந்த கருவறையை உள்ளே சென்று பிடித்தோமோ அப்பொழுதே நமக்குள்ள பேராற்றல்கள் இருப்பதென்பதை நாம் நிரூபித்திருக்கிறோம். இந்த போட்டியில் நாம் வென்று அதற்கான தகுதியை பெற்றதுனால தான் இறைவன் இந்த உலகத்தில் நம்மளுக்கு வாழ்வதற்கான அந்த சர்டிஃபிகேட்டை கொடுத்துருக்கான். அந்த சர்டிஃபிகேட்டை கொடுத்த பிறகுதான் நாம் பிறப்பெடுத்து இங்கே வாழ்ந்திருக்கிறோம். அந்த தன்மையிலிருந்து உன்னதங்களான மனித தன்மையை நாம் உணராமல் ஏதோ வாழ்ந்தோம் போனோம் வந்தோங்கிற வேதனையிலேயே இருந்து கொண்டிருந்தோம்னா நம்மளுடைய பேராற்றலை நாம் எப்பொழுது உணர்ந்து கொள்வது? அதற்கான வாய்ப்பே நம்மளுக்கு இருப்பதில்லையே. அதனால் தன்னிலிருந்து தன்னை உணரக்கூடிய ஒரு பேரற்புதத்தை நாம் உணர்ந்து நம்மளுடைய ஆற்றல் என்பது என்ன என்பதை நாம் நமக்குள்ளிருந்து தான் அதை உணர முடியும், வெளிக்கொணர முடியும். பிறரிடமிருந்து எதையும் எதிர்பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய வாழ்க்கையிலையும், பிறருடைய அங்கீகாரத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையும், பிறர் என்ன செய்கிறார்களோ அதையே நாம் செஞ்சு அவர்களைப் போல ஆக வேண்டும் என்று ஒரு பிம்பத்தின் ஒரு நிழலை பிடித்து கொண்டு, அதுவே பிம்பம், அதன் நிழலை பிடித்து கொண்டு அதுதான் உண்மையொன்று ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் நம்மளை முதலில் மொத்தமாகவே இழந்து விடுகிறோம். இந்த ஆன்மா பலத்திற்கான ஒரு அடிப்படை நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கத்தையும் நாம் அறியாமல் போய்விடுகிறோம். இதெல்லாமே நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய அறியாமல் நிகழ்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்வதே இல்லை.